ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது, பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் மூன்று. பிரஹ்லாதம் பிரேஷயாம் ஆச பிரம்ம அவஸ்திதம் அந்திகே தாத பிரசமயே உபேஹி ஸ்வபித்ரே குபிதம் பிரபும். Word by word meaning. Prahladam Prahlada மகாராஜனை பிரேயேஷாம் ஆச கேட்டுக்கொண்டார். பிரம்மா பிரம்மதேவர் அவஸ்திதம் இருப்பதால் அந்திகே மிகவும் அருகாமையில் தாத குழந்தாய் பிரசமய சாந்தப்படுத்த முயற்சி செய் உபேகி அருகில் சென்று ஸ்வபித்ரே உன் தந்தையின் அசுர செயல்களின் காரணத்தால் குபிதம் மிகவும் கோபமடைந்துள்ள பிரபு பகவானை. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பிரம்மதேவர் தமக்கு மிக அருகாமையில் நின்று கொண்டிருந்த பிரகலாதரிடம், குழந்தாய், பகவான் நரசிம்மதேவர் உன் அசுர தந்தையிடம் மிகவும் கோபம் கொண்டுள்ளார். ஆகவே தயவு கூர்ந்து அவரிடம் சென்று பகவானை சாந்தப்படுத்துவாயாக என்று கேட்டுக்கொண்டார். பதம் நான்கு. பதம் நான்கு. ததேதி சனகைராஜன் மகாபாகவதோ அர்பக உபேத்ய பு புவிகாயேன நனாம வித்ருதாஞ்சலி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா அப்படியே ஆகட்டும், இதி என்று பிரம்மதேவரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு சனகை மிகவும் மெதுவாக ராஜன் அரசே மகாபாகவத பிரகலாதர் அற்பக சிறுவனாக இருந்த போதிலும் உபேத்திய படிப்படியாக அருகில் சென்று புவி தரையில் காயேன உடலால் நனாம வணங்கினார். வித்ருத அஞ்சலி கரங்களை கூப்பியவாறு. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், அரசே, பரம பக்தரான பிரகலாதர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் அவர் பிரம்மதேவரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டார். அவர் மெதுவாக பகவான் நரசிம்மரை நோக்கி நெருங்கிச் சென்று கூப்பிய கரங்களுடன் தரையில் விழுந்து மரியாதையுடன் அவரை வணங்கினார். பதமைந்து. ஸ்வபாதமூலே பதிதம் தம் அர்பகம் விலோக்கிய தேவ கிருபயா பரிப்ளுத உத்தாபிய தச்சீர்ஷ்ணி அததாத் கராம்புஜம் காலாஹி வித்ரஸ்ததியாம் கிருதாபயம்.
Word by word meaning. ஸ்வபாதமூலே அவரது தாமரை பாதங்களில், பதிதம் விழுந்த, தம் அவரை, அர்ப்பகம் சிறுவனான, விலோக்கிய பார்த்து, தேவ பகவான், கிருபையா தனிப்பெரும் கருணையினால், பரிப்ளுத பரவசத்தினால் பீடிக்கப்பட்டவராய், உத்தாப்பிய எழுப்பி, தத் ஷீர்ணி அவரது தலைமேல், அததாத் வைத்தார், கர அம்புஜம் அவரது திருக்கரத்தை, காலகி கொடிய பாம்பெனும் காலத்தினால், வித்ரஸ்த பயமடைந்த, தியாம் அவருடைய அவர்களுடைய மனங்களுக்கு, கிருத அபயம் பயமின்மையை ஏற்படுத்தும். டிரான்ஸ்லேஷன். சிறுவனான பிரகலாத மகாராஜா தமது பாதங்களில் சாஷ்டாகமாக விழுந்து வணங்குவதைக் கண்ட பகவான் நரசிம்மதேவர் அன்பினால் பேரானந்தம் அடைந்தார். பிரகலாதரை எழுப்பி அவரது தலைமேல் பகவான் தமது திருக்கரங்களை வைத்தார். தமது பக்தர்களுக்கு அபயம் அளிக்க பகவானுடைய கை எப்போதும் தயாராக இருக்கிறது. பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆகார நித்ரா பய மைத்துன ஆகிய நான்கும் ஜட உலகத் தேவைகள். இந்த ஜட உலகில் அனைவரும் பய உணர்வுடன் வாழ்கின்றனர். கிருஷ்ண உணர்வினால் மட்டுமே எல்லோரையும் பயமற்றவர்களாக செய்ய முடியும். பகவான் நரசிம்மர் தோன்றிய பொழுது பக்தர்கள் அனைவரும் பயமற்றவர்கள் ஆனார்கள். பயமற்ற ஒரு நிலையை அடைய பக்தனுக்கு நம்பிக்கை அளிப்பது பகவான் நரசிம்ம தேவரின் புனித நாமத்தை ஜபிப்பதே ஆகும். எதோ எதோ யாமி ததோ நரசிம்ம. நாம் எங்கு சென்றாலும் பகவான் நரசிம்ம தேவரையே எப்போதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இவ்விதமாக பக்தனுக்கு பயம் என்பது இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதங்கள் மூன்று நான்கு ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.